மினிமம் பேலன்ஸ் வைத்துக் கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக ஏழை மக்களிடமிருந்து அடித்த தொகை மட்டும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பனிரெண்டாயிரம் கோடி. தாமரை மலரும் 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 என்று நீயே அறை, அதை நீ எப்படி சொல்லுவது? கோட்டை கொலுமண்டபத்தில் இருக்கிற கொத்தடிமைகளை நீங்கள் குலத்துரோகம் செய்யலாமா? உங்களுக்கு நல்ல சாவு வரும் என்றா நம்புகிறீர்கள்? எப்படியாவது போர் மூளாதா என்று யோசிக்கிறான் டெல்லியில் இருக்கிறவன். போர் மூண்டால் விமானம் வாங்கலாம், அதிலே பல்லாயிரம் கோடியை தேடலாம். அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்காவே கிம்மோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இறங்கி வருகிறது என்றால் தேநீர் விற்ற உனக்கு என்ன திமிர்? இது யுத்த காலம். அவர்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். அவர்கள் அதிகார திமிரில் ஆணவத்தின் உச்சியில் நின்று கொக்கரிக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இடம் பெறுவதற்கு சீட்டு போடுவதற்கு வந்திருக்கிறான் என்று ஒரு கலாச்சார பாசிசம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றி விடுமோ என்று இன்றைக்கு ஒரு அற்புதமான கூட்டணி அமைந்திருக்கிறது. நரகத்துக்கு போனால் கூட இவர்கள் வெயிட்டிங் லிஸ்டிலே தான் இருப்பார்கள். இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற சக்தி இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுதப்பட்ட விதி. இது யுத்த காலம். அவர்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். அவர்கள் அதிகார திமிரில் ஆணவத்தின் உச்சியில் நின்று கொக்கரிக்கிறார்கள். தயாநிதி மாறன் கோடிட்டு காட்டியதைப் போல ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்ற சிமிழுக்குள் என்னுடைய தேசத்தை அடைப்பதற்கு பாசிச சக்திகள் இன்றைக்கு முயற்சிக்கின்றன. இந்த பாசிச சக்திகளை முறியடிக்கிற இந்த வேள்வியில் என் குரல் ஒலிக்காமல் போகுமானால் நான் உயிரோடு வாழ்ந்ததற்கு அர்த்தமில்லை என்கிற காரணத்திற்காக இந்த மேடைக்கு நான் வந்தேன். ஊடகத்தில் இருப்பவர்கள் என்னை குறைத்து மதிப்பிடுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இடம் பெறுவதற்கு சீட்டு போடுவதற்கு வந்திருக்கிறான் என்று. இல்லை, என்னுடைய நடை தள்ளாடலாம், என்னுடைய நடை தடுமாறலாம், என்னுடைய நடை தள்ளாட்டம் காணலாம், என்னுடைய நடை முடிவிற்று போய்விடலாம். நான் கொண்டிருக்கக்கூடிய லட்சிய உணர்வுகளுக்கு தடை இல்லை, தள்ளாட்டம் இல்லை, தடுமாற்றம் இல்லை, முடிவில்லை, இல்லவே இல்லை என்றார் கலைஞர். அது இன்னும் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஏதோ Sampath முடிவெடுத்து விட்டான் போல் தெரிகிறது என்று சில பேர் முணுமுணுப்பது எனக்கு புரிகிறது. எந்த முடிவுக்கும் நான் இன்னும் வரவில்லை. ஆனால் தமிழ் இந்து செய்தித்தாளில் தேர்தல் வருகிற நேரம் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டபோது, கால்சட்டை பருவத்தில் கனவுகள் காணுகிற வயதில் எந்த கொள்கையை பேசினேனோ அந்த கொள்கைக்கு தமிழ்நாட்டில் ஆபத்து வந்திருக்கிறது என்று கருதுகிற இந்த நாளில் வேளையில் ஒரு கலாச்சார பாசிசம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றி விடுமோ என்று கற்றாரும் கல்லாதாரும் கவலைப்படுகிற இந்த வேளையில் அந்த பாசிச சக்தியை வீழ்த்துவதற்கு என்னுடைய குரல் ஏதாவது ஒரு மேடையில் ஒலிக்கும் என்றேன். அந்த மேடை திராவிட தமிழ் மேடை என்று சேகர் பாபு ராஜதந்திரமாக மாற்றி என்னை உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதமான கூட்டணி அமைந்திருக்கிறது. நரகத்துக்கு போனால் கூட இவர்கள் வெயிட்டிங் லிஸ்டிலே தான் இருப்பார்கள். நான் கேட்கிற யாராவது இதை பற்றி கவலைப்பட்டீர்களா? தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி மேதகு கவர்னர் அவர்களினுடைய மேசைக்கு சென்றதற்கு பிறகு தூக்கு கயிற்றின் நிழலில் நிற்கிற கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக எட்டுக்கு நாலு கொட்டடியில் தவம் இருக்கின்ற எங்கள் சொந்தங்களை விடுவிப்பதற்கு இவர் கையெழுத்து போட மறுப்பது ஏன்? கேட்டீர்களா? கேட்கிற துணிச்சல் உங்களுக்கு இருந்ததா? சட்டம் என்ன சொல்லுகிறது? கவர்னர் கையெழுத்து போடாமல் இருக்கலாம், ஆனால் கையெழுத்து போடாவிட்டால் அதை திருப்பி அனுப்பு என்கிற என்று அனு திருப்பி அனுப்பு என்று கேட்கிற துணிச்சல் கோட்டையிலே இருக்கிற இந்த கொத்தடிமைகளுக்கு இருக்கிறதா? இல்லை. என்ன ஆகும்? அற்புதம் அம்மாள் அழுது கொண்டே இருக்கிறாள். ஒரு பதினாறு வயதில் சிறைக்கு சென்ற பிள்ளை இருபத்தேழு ஆண்டு காலம் இருண்ட சிறையில் இருந்துவிட்டு இன்றைக்கு சட்டத்தின்படியும் சம்பிரதாயத்தின்படியும் சிறை கதவு அவனுக்கு திறக்க வேண்டும். அந்த கதவு திறக்கவில்லை. கூட்டணிக்கார பேச்சுவார்த்தையை நடத்திய பொழுது இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என்று மரம் வெட்டுகிற மகானுபவர்கள் கேட்டார்களா?
உங்களுக்கு மனச்சாட்சி இருக்கிறதா? நான் கேட்கிறேன், நாடு என்ன நிலையில் இருக்கிறது? ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி ஒருநூற்றி எழுபத்தி ஆறு மார்க். தந்தை மூட்டை சுமக்குகிற தொழிலாளி. நான் அந்த வீட்டிற்கு சென்றேன். ஃப்ரிட்ஜ் இல்லை, தொலைக்காட்சி இல்லை, கழிவறை கூட இல்லை. அந்த வீட்டில் படித்தவள் அனிதா. அவளை ஈன்று பிறந்த தாய் நோய்க்காளாகி மருந்து வாங்க வழி இல்லாமல் கூலி வேலை செய்கிற தன்னுடைய தந்தையால் கட்டிய மனைவியை காப்பாற்ற முடியாத நிலையில் கண்ணுக்கு முன்னாலே பெற்றதாய் துடி துடித்து செத்ததை கண்டதற்கு பிறகு என் தாய்க்கு நேர்ந்த கதி இனிமேல் எங்கள் ஊரில் யாருக்கும் நேரக்கூடாது, அதை தடுக்க வேண்டுமானால் நான் டாக்டராக வேண்டும் என்று பசிக்கு மத்தியில் படித்தவள் அனிதா. ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண் பெ ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி ஒருநூத்தி எழுபத்தாறு மதிப்பெண் பெற்றதற்கு பிறகு அவளுடைய டாக்டர் கனவில் கல்லறிந்தீர்களே. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழகத்திற்கு மட்டும் விதிவிலக்கு வேண்டும் என்று ஒரு ஆளுமையுள்ள முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். இன்றைக்கு உங்களை எப்படியும் வேலைக்காரனாக நடத்த முடியும் என்று கருதி கொண்டு ஒரு பெண்மணி, நீங்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வாருங்கள், அமைச்சரவையிலே தீர்மானம் கொண்டு வாருங்கள், இந்த வருடம் மட்டும் விதிவிலக்கு தருகிறோம் என்று மத்திய அமைச்சர் சொன்னதன் காரணமாக தீர்மானம் கொண்டு வந்ததற்கு பிறகு அந்த தீர்மானம் டெல்லிக்கு சென்றது. நான் கேட்கிறேன், ஏன் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடவில்லை? குடியரசுத் தலைவர் ஏன் கையெழுத்து போட மறுக்கிறார் என்று கேட்கிற துணிச்சல் தமிழ்நாட்டில் அண்ணன் ஸ்டாலினை தவிர வேறு எந்த பயலுக்காவது இருக்கிறதா? ஏன் கேட்கவில்லை நீங்கள்? இன்றைக்கு குடியரசுத் தலைவர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நீட்டுக்கு தமிழகத்திற்கு மட்டும் விதிவிலக்கு வேண்டும் என்ற தீர்மானம், நாங்கள் நிறைவேற்றிய தீர்மானம் எங்கே என்று கேட்டால் எங்கே கிடக்கிறது என்று தெரியவில்லை என்று சொன்னவள் உடனடியாக இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்கிற சிகரத்தில் உட்கார வைக்கப்படுகிறாள். தமிழர்களை நீ எவ்வளவு அவமதிக்கிறாய், நீ நீ தமிழர்களை எவ்வளவு மலிவாக எடை போடுகிறாய். என்னுடைய நீட்டு தீர்மானம் எங்கே என்று கேட்டால் எங்கே கிடக்கிறது என்று தெரியவில்லை என்பவளுக்கு இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சரா? நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? உங்களுக்கு அப்படி என்ன மரியாதை? சரி, இன்றைக்கு என்ன? வடபுலத்தில் ராஜஸ்தானில் அடி வாங்கி இருக்கிறாய். சத்தீஸ்கரில் உனக்கு ஜன்னி வந்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் மரணமே உனக்கு நேர்ந்திருக்கிறது. ஆண்டாண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த மூன்று மாநிலங்களில் ஆட்சியை பறிகொடுத்ததற்கு பிறகு உயர் சாதி இந்துக்களினுடைய வாக்குகளை நாம் இனிமேல் பெற வேண்டுமானால் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர் சாதி இந்துக்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வருகிறோம் என்று சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்து எட்டே நாளில் குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து பெற்றீர்களே, நியாயம்தானா? அப்படி என்றால் தந்தை பெரியாரின் கொள்கை உங்களுக்கு ஒரு பொருட்டாக தெரியவில்லையா? மண்டல் கமிஷன் பரிந்துரையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கான தீர்மானத்தை ராஜநாத் பிரதாப் சிங் என்று சொல்லக்கூடிய ராஜபுத்திர குடும்பத்தில் பிறந்த பிள்ளை அன்றைக்கு அந்த தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் முன்மொழிகிற பொழுதே மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கான தீர்மானத்தை முன்மொழிகிற நேரத்தில் தென் திசையில் இருக்கிற பெரியாரை வணங்குகிறேன் என்று நாடாளுமன்றத்தில் பெரியாரை வணங்கினார். நான் கேட்கிறேன், இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் முதன் முதலாக திருத்தப்பட்டதென்றால் தாயின் மார்பகத்தில் பால் குடிக்க கூடாது என்று விலக்கப்பட்ட கன்றுகளுக்காக. என் பெருமைக்குரியவர்களே, ஆண்டவனின் பேரால், ஆதிக்கத்தின் பேரால் ஆண்டாண்டு காலம் அழுத்தப்பட்ட மக்களுக்காக, அந்த மக்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடம் உரியதோர் இடம் பெற வேண்டும் என்று சொல்லி வகுப்புரிமையை தமிழ்நாட்டுக்கு வகுத்து தந்து அதற்கு சமூக நீதி என்று பெயர் சூட்டி நீதி கட்சி ஆட்சி காலத்தில் முத்தையா முதலியார் முதலமைச்சர் அமைச்சராக இருந்த காலத்தில் அதை அரசு உத்தரவாக்கி நீங்களும் நானும் வேட்டி கட்டி கொண்டு இங்கே கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் இது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, இது பெரியார் தந்த வரம். அன்றைக்கு முத்தையா முதலியார் இந்த உத்தரவை போட்ட பொழுது தந்தை பெரியார் அவர்கள் அடுத்த நாள் விடுதலையில் எழுதினார்கள், தமிழ்நாட்டில் இனிமேல் உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்தால் அதற்கு முத்தையா என்று பெயர் சூட்டுங்கள் என்றார்கள். அந்த முத்தையா என்று பெயர் சூட்டுங்கள் என்று சொன்ன எங்கள் தமிழ்நாட்டில் பத்து சதவீதம் உயர்ஜாதிக்காரனுக்கு இடஒதுக்கீடு என்கிறாயே, Nanjil sampath கேட்கிறேன், ஸ்ரீபெரும்புதூரில், ஒரகடத்தில், செங்கல்பட்டுக்கு அந்த பக்கத்தில், காஞ்சிபுரத்திற்கு கிழக்கில் மேற்கில் இருக்கிற தனியார் தொழிற்சாலைகளில் எங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டா? இடஒதுக்கீடு உண்டா? யாரை வேலைக்கு வைத்திருக்கிறாய் என்கிற விவரமாவது அரசிடம் இருக்கிறதா?
உயர் சாதி இந்துக்களில் வேலை இல்லாமல் யார் இருக்கிறார்கள் என்கிற விவரத்தை உனக்கு தர முடியுமா? அப்படியெல்லாம் யாரும் இல்லை. நான் அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எங்களுக்கு பிழைக்கவே தெரியாது. நாங்கள் ஆண்டாண்டு காலம் அழுத்தப்பட்டவர்கள். எங்களுக்கு தோல் மரத்து போயிற்று. இந்த மரத்து போன தோலில் சுயமரியாதையை ஊட்டுவதற்கு தந்தை பெரியார் நீண்ட தூரம் பயணித்தார். தொண்ணூத்தாறு ஆண்டு காலம் அவர் இந்த மண்ணில் வாழ்ந்தார். மரணத்தை முத்தமிடுகிற கடைசி நிமிடத்திலும், சாவு அவரை நெருங்கி வருகிறது என்ற செய்தி வந்த காலகட்டத்திலும் சக்கர நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். அறுவை சிகிச்சை செய்த வயிறு, வயிற்றில் இருந்து டியூப், டியூபிலிருந்து சிறுநீர், சிறுநீரை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பாட்டில், அந்த பாட்டிலை வைத்துக் கொள்வதற்கு ஒரு பக்கெட் என்று சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு தமிழா உனக்கு மானமும் அறிவும் வேண்டும் என்று சாகிற தருவாயிலும் பேசிக் கொண்டிருந்த அந்த கிழவனுக்கு கோட்டை கொலுமண்டபத்தில் இருக்கிற கொத்தடிமைகளை நீங்கள் குலத்துரோகம் செய்யலாமா? உங்களுக்கு நல்ல சாவு வரும் என்றா நம்புகிறீர்கள்? வருவதற்கான வாய்ப்பில்லை. நான் கேட்கிறேன், இந்த தேசத்தினுடைய பிரதமர் யார் என்று இன்றைக்கு தென் தென் தமிழகம் தீர்மானிக்கிறது. அண்ணன் ஸ்டாலின் அறிவிக்கிறார். இந்திய அரசியலில் நிலநடுக்கம் ஏற்படுகிறது. புரட்சியில் சூழ்கொள்கிற கல்கத்தாவில் எதிர்க்கட்சி தலைவர்களின் கூட்டத்தை மம்தா பானர்ஜி கூட்டுகிறார் என்றால் தென் தமிழகத்தில் இருக்கிற சூரியனே வாருங்கள் என்று அழைப்பு வருகிறது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற சக்தி இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுதப்பட்ட விதி. திமுகவின் தேவை அதிகமாகி இருக்கிறது. திமுகவின் தேவை அதிகமான காரணத்தினால் இந்த இயக்கம் பலவீனப்படுமானால் இது நாட்டுக்கு பெரிய கேடு, என்னுடைய சந்ததிக்கு பெரிய ஆபத்து, என்னுடைய தலைமுறை பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கொள்ளும். கண்விழிக்காத கிராமத்தில் இருக்கிற ஏழைகளுக்கு எதுவும் தெரியாது. இன்னும் பத்திரிகை பிடிக்காதவன் இருக்கிறான், இன்னும் தொலைக்காட்சியை பார்த்து விவரங்கள் தெரிந்து கொள்ளாதவன் இருக்கிறான். அவனை சமவெளிக்கு கொண்டு வருவதற்கு தொடங்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல. இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம். இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை. இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட மாளிகை. ஒரு தலைவன் படிப்படியாக வளர்ந்து அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அப்பா ஆகாயம் அண்ணாந்து பார்த்த அண்ணா உட்கார்ந்த இடத்தில் எங்கள் அண்ணன் ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கிறார்.
ஆயிரம் பிறை கண்ட கலைஞர் உட்கார்ந்த இடத்தில் தொடர்ந்து பாயிரம் பாடுவதற்கு அண்ணன் ஸ்டாலின் அந்த அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அவர் சும்மா வந்து விடவில்லை. எழுச்சி நாளையும் நாங்கள் சும்மாவும் கொண்டாடவில்லை. இன்றைக்கு எழுச்சி நாள், இளைஞர்களின் எழுச்சி நாள் என்று அடையாளத்துக்கு சொல்லவில்லை. என் பெருமைக்குரியவர்களே, ஒரு தமிழன் அபிநந்தன் எழுச்சி நாள் என்பதை நிரூபித்து இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய பெருமை ஈட்டி தந்திருக்கிறார். வர்த்தமானன் என்கிற விமானப்படையினுடைய தளபதியின் பிள்ளை அந்த அபிநந்தன். அந்த அபிநந்தனை பாகிஸ்தான் சிறைபிடிக்கிறது. எப்படியாவது போர் மூளாதா என்று யோசிக்கிறான் டெல்லியில் இருக்கிறவன். போர் மூண்டால் விமானம் வாங்கலாம், அதிலே பல்லாயிரம் கோடியை தேடலாம். போர் மூண்டால் ரத்தம் குடிக்கலாம். போர் மூண்டால் யாரையாவது திட்டமிட்டு பழிவாங்கலாம் என்றவன் கருதினான். என் பெருமைக்குரியவர்களே, இம்ரான் கானுக்கு இருக்கக்கூடிய தெளிவு கூட உனக்கு இல்லையே. இது எந்த நாடு? வாட்ஸ் your religion என்று காந்தி இடத்தில் கேட்டார்கள். காந்தி சொன்னார், I'm a Hindu, I'm a Christian, I'm a Muslim. நான் இந்துவுக்கு இந்து, நான் முஸ்லீமுக்கு முஸ்லீம், நான் கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவன் என்று சொன்னார் அண்ணல் காந்தி. அந்த காந்தி பிறந்த தேசத்தின் பிரதமரா நீ? நீ கதவை திறந்து வைத்திருக்க வேண்டாமா? போர் மேகம் சூழாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவின் பிரதமருக்கு இல்லையா? வெடிக்குண்டுகளை மடியில் வைத்திருக்கக்கூடிய வடகொரியாவினுடைய அதிபர் மிஸ்டர் கிம் அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்காவுக்கே நிலநடுக்கத்தை உருவாக்குகிறான். அரை உலகம் என்று பேசப்படுகிற அமெரிக்காவே கிம்மோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இறங்கி வருகிறது என்றால் தேநீர் விற்ற உனக்கு என்ன திமிர்? நீ இறங்கி வரமாட்டாயா? இறங்கி வரக்கூடாதா? நாளைக்கு போர் மூண்டால் நிலைமை என்ன? எங்கள் ஏழை மக்களிடம் என்ன இருக்கிறது? ஏற்கனவே நான் வங்கியில் போட்ட காசை காணவில்லை, எடுத்தவனெல்லாம் வெளிநாட்டுக்கு போய்விட்டான். ஏதோ வருமானம் இல்லாமல் யாரோ ஒரு அந்த ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி என் மனைவி ஒரு ஐயாயிரம் ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்புனா அந்த ரூபாயை நான் போட்டுட்டேன் அப்படின்னு என் மனைவிட்ட சொல்கிறேன். ரூபாயை போட்டேன் அப்படின்னு. ரூபாயை போட்டுட்டேனே, இல்லையே வரலையே அப்படின்னா. வரும் போய் பாரு அப்படின்னு. வரலையே. எவ்வளோ ரூபா போட்டீங்க? ஐயாயிரம் ரூபா போட்டேன். பொய் சொல்லாதீங்க, ஐயாயிரம் ரூபா போட்டேன். மேனேஜர்கிட்ட போய் கேளு, ஐயாயிரம் ரூபா என் வீட்டுக்காரர் போட்டேன்னு சொல்கிறாரு, ஆனால் நான் எடுத்த பிறகு வரல, என்னன்னு பாருங்க. ஐயாயிரம் ரூபா போட்டால் ஐயாயிரம் ரூபா வராது, ரெண்டாயிரம் ரூபா தான் வரும். இது என்ன சிஸ்டம்னு கேட்டாங்க. இதுதான் Modi system. It is digital system.
மினிமம் பேலன்ஸ் வைத்துக் கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக ஏழை மக்களிடமிருந்து அடித்த தொகை மட்டும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பனிரெண்டாயிரம் கோடி. மினிமம் பேலன்ஸ் வைத்துக் கொள்ளவில்லை என்கிற காரணத்திற்காக நான் போட்ட பணம் என் மனைவி எடுக்க முடியாது. இது என்னடா நாடு? நான் நே நேற்றைக்கு அவர் நாகர்கோவில் வருகிறார், ஒரு நாடாளும் பிரதமருக்கு பிரச்சாரம் செய்ய, மக்களை சந்திக்க, திட்டங்களை தொடங்கி வைக்க உரிமை இருக்கிறது. கடலிலே மட்டுமா மீன் பிடிக்கக்கூடாது? இது என்ன கெடுபிடி? நேரு உட்கார்ந்த இடம் அப்ப அது. நூற்றி ரெண்டு அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்த அன்னை இந்திரா உட்கார்ந்த இடம் அப்ப அது. ஆகாயத்தை போல் அழுக்குப்படியாத அற்புதமான தலைவன் லால் பகதூர் சாஸ்திரி உட்கார்ந்த இடம் அப்ப அது. அதிர்ந்து பேசாத ஒரு பழ வியாபாரியின் மகனாக பிறந்து இருபத்தி மூன்று சர்வதேச பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்று புதிய பொருளாதார கொள்கைக்கு முகம் தந்து டாக்டர் மன்மோகன் சிங் உட்கார்ந்த இடம் அப்பா இது. இவ்வளவு அழிச்சாட்டியம்மா, தாமரை மலரும் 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 என்று நீயே அறை, அதை நீ எப்படி சொல்லுவது? அது எப்படி மலரும்? இது பெரியாரின் நந்தவனம், இது அண்ணாவின் கோட்டம், இது கலைஞரின் பாசறை, இது தளபதி மு க ஸ்டாலினின் காவல் அரண். இங்கே எப்படி மலரும்? மலருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படி செயற்கை மழை பெய்வை பெய்விப்பதாக இருந்தால் வேற எங்காவது சென்று முயற்சியுங்கள், உங்களுக்கு அந்த சக்தி இருக்குமானால். நாடு அப்படி இல்லை, நிலைமை ரொம்ப மோசம். இந்த இக்கட்டான காலகட்டத்தில் நாம் தத்தளிக்கிறோம். ஒரு படகு கிடைக்காதா? படகு கிடைக்கும், அதன் பெயர் ஸ்டாலின். நாம் தடுமாறுகிறோம், நமக்கு ஒரு ஊன்றுகோல் கிடைக்கிறதா? கிடைத்து விட்டது, அதன் பெயர் ஸ்டாலின். எங்கள் இரும்பை பொன்னாக்குவதற்கு ஒரு மந்திரக்கோல் கிடைக்காதா? கிடைத்து விட்டது, அதன் பெயர் ஸ்டாலின். அவருக்கு பிறந்த நாள். நானும் அவரும் ஒரு ஏழாண்டு காலம் ஒன்றாக பயணித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமோ என்னவோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோவை சிதம்பரம் பூங்கா திறந்தவெளி இந்திய எதிர்ப்பு மகாநாடு, அரசியல் சட்டத்தை தீயின் நாக்குகளுக்கு தின்ன கொடுக்கிற தீர்மானத்தை வடித்தெடுத்த அந்த மகாநாட்டில் மொழிப்போர் தியாகிகளின் படத்தை அண்ணன் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த மாநாட்டில் தான் Nanjil sampath பாவேந்தர் படத்தை திறந்து வைத்து கலைஞரால் தமிழகத்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டேன். நான் எங்கே இல்லாமோ மாறினேன். ஆனால் எப்போதும் கொள்கையை மாற்றிக்கொள்ளாமல் இருந்ததால் உங்கள் மத்தியில் வந்து நிற்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் எனக்கு வந்தது. ஸ்டாலின் தவிர்க்க முடியாதவன்.
ஸ்டாலின் எங்கள் கனவுகளுக்கு சிறகுகள் தயாரிக்க காலம் தந்த தலைவன். அவன் அந்தரத்தில் இருந்து வந்து அறிவாலயம் நாற்காலியில் உட்கார்ந்து விடவில்லை. அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே இளைஞர் திமுகவை தொடங்கியவன். வட்டச் செயலாளரின் அனுமதியோடு தொடங்கியவன். என் பெருமைக்குரியவர்களே, அன்றைக்கு நிதி வேண்டும் என்று கேட்ட பொழுது மக்கள் திலகம் எம்ஜிஆரின் படத்தை பெரம்பூர் மகாலட்சுமி தேட்டரில் நடத்தி அதில் கிடைத்த காசை வைத்து கட்சி நடத்துகிற ஒரு நேர்மையான அரசியல்வாதி எங்கள் அண்ணன் ஸ்டாலின். அவர் ஆளப்போகிறார் அன்னை தமிழகத்தை என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
ரொம்ப பச்சையாக வெளிப்படையாக தெரியுது. இதுவரை பிஜேபியை திட்டிக் கொண்டிருந்த, இதுவரை பிஜேபியை கேவலமாக பேசி கொண்டிருந்த அந்த கட்சியும் கட்சி தலைவருடைய மகனும் இன்றைக்கு வெளிப்படையாக பிஜேபி நல்ல கட்சி என்றும் சில முக்கியமான விஷயங்களுக்காக நாங்கள் கூட்டணி வைத்திருக்கோம் என்று பேசுவது என்பது ரொம்ப அபத்தமான, ரொம்ப மோசமான முன்னுதாரண.